ஷர்ட் பார்க்க ஓசோனுக்கு வந்திருக்கோம். சொல்லிட்டியம்மா ஷர்ட்டு?
தர்சா உனக்கு ஷர்ட்டு தான் ஃபுல்லாக.
இந்த லைட் கிரீன்
சைஸ் பெருசு.
தர்சா என்ன பண்ற? தங்கம் இங்கே வாங்கடி பட்டு.
தர்சா இங்கே வா.
போடு.
அது எவ்வளோ வருது?
தம்பியும் வரான்டா.
அந்த டிசைன்
விடு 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 விடு. என்னம்மா இங்கே வா.
இப்படி இழுத்துலாச்சு இல்லையா?
இந்த மாதிரி
நல்லா தான் இருக்கு.
இருதர்சா போவோம்.
எதுக்குமா எங்கே போனோம்? பேக்கி பேண்ட் வேணாமாடா?
இல்லை பிளாக் எடுத்துக்கோ.
ஆ வேணாம் வேணாம் வேணாம், அச்சி வேணாம், பிளாக் வேணாம்.
ஏய் பிளாக்கா எடுக்க.
ஆளும் இல்ல
பேக்கி
10 ட்ரெஸ்ஸு 15 ட்ரெஸ் எடுக்க போகிறேன். எடுக்கிறது 2 சட்டை.
இங்கே தம்பிக்கு.
இங்கே தம்பிக்கு இல்லையே, மேலே
ஆனா ஒரே கலர்ல எடுக்கணும். அமையுமா?
இல்லை இல்லை.
அமையும்.
ஏன் தம்பிக்கு இங்கே வா தர்சா.
ஏய் இப்படி இப்படி ஏய்
இது வந்து இதில் எடுக்கவா?
இது வேண்டாம்டா, அதுல எடுங்கன்னே. அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதான்
இதா இது ஃபுல் ஹேண்டுப்பா.
நல்ல துணி
தர்சா எந்தி
இரு வரேன்.
எல்லு எக்ஸ்எல்லே காணும்.
XL, double XL, Double XL ரெண்டு இருக்கு.
double XL ஒன்று தான் இருக்கு. டபுள் எக்ஸ்எல் கரெக்டாக இருக்குமா? ரொம்ப பெருசாக இருக்கு, கரெக்டாக தான் இருக்கும் போல.
நீ ட்ரையல் பண்ணி பாரு. தர்சாவா இன்னொன்று எடு.
இந்தா இருக்கு. இதே எடுத்துடவா இல்லை வேற கலர் எடுக்கவா?
தர்சா ஓடாத. ஆ அதை எடுத்துரு, அதை எடுத்து வை. வேற தர்ஷா இங்க வா.
ரெண்டு எடுத்துக்க. ஏ கிலோ போத.
இல்லை இல்லை நார்மல் தான்ப்பா. நீ ஒரு ட்ரெஸ் போட்டு வா.
இந்த கலர் இது நல்லா இருக்கும். இந்த கலரு, இந்த கலரு.
இந்த பனியும் நல்லா இருக்கும்பா.
இதுதா என்ன
இந்த கீழே இருப்ப, கீழே கிளாத்து. தர்ஷா எங்க போறீங்க? பாருங்க
தச்சுக்குமா?
ஏன் தைக்க போற?
ஏ தச்சா தானே நல்லா இருக்கும்.
சரி நீ வெளியில வா ஃபர்ஸ்ட்.
இந்த தச்சா கரெக்டா கையெல்லாம் கரெக்டா இருக்கு. நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
இல்ல பிரீமியமா இருக்குதான். இதுல என்ன எக்ஸல் இல்ல. எக்ஸல் போட்டா பேண்ட் போட முடியாது. பிராண்டட் சட்டை அப்படி தச்சா போடலாம்.
அப்ப தச்சுப்போம்.
இந்த ராமன் தச்சு போட்டா நல்லா இருக்கும்.
அப்ப ரெண்டு பேருக்கும் தச்சிருவோம் உன் சைஸ்லயே.
அது அண்ணன் கொடுத்து தச்சுப்போம். அவன் போட்டாதான் தெரியும். எனக்கு கையெல்லாம் ஓகே, இப்படி இருந்தா தான் நல்லா இருக்கும்.
அப்படியா? அப்போ ஓகே, விட்றப்ப நீ தச்சு.
பிரீமியமா இருக்குல்ல? பிரீமியமா இருக்குல்ல?
நல்லா இருக்கு, வா.
கருப்புல பேண்ட் போட்டா நறுக்குன்னு தெரியும். தச்சா கரெக்டா இருக்கும்.
சரி வா.
நல்லா இருக்குல்ல?
சரி ரொம்ப பார்க்காத, வாங்க.
நல்லா இங்கே எடுத்துருக்கலாம் போல.
அப்படி துணி
ஒரு மாதிரி
என்ன சுத்த கருப்பா எடுக்கீங்களுக்கு?
அவன் அப்பதான் எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம், அழுக்காகாதுன்னு நினைச்சிட்டு இருக்கான்.
அப்படி கிடையாது.
டிஷர்ட் எல்லாத்தையும் போடணுமா? சும்மா சும்மா போடுவேன் டிஷர்ட். அதை கொட்டாத.
ம்
எல்லாருக்கும் தெரியும் கருப்பை பத்தி. நீங்க கருப்பு எடுக்க மாட்டீங்க. ஆனா எல்லா
ஸோ அதுக்கு வந்து ஃபேண்ட் பார்த்துட்டு தர்ஷனை காணும். சொந்தா இருக்கு. ஷர்ட் எடுத்தாச்சு. என்ன ஆச்சு, வேணாமா?
அந்த ரேட்டு போட்ட கலர்லாம் வாங்கிக்கணும்.
சரி அப்போ ஓகே.
உனக்கு வேற வாங்கணும்.
எனக்கு எதுக்கு வாங்கணும்?
புருஷனுக்கு இவ்வளவு வாங்கிட்டு பொண்டாட்டிக்கு ஒண்ணு வாங்கலாம்னு நீ கண்டிப்பா என்ன கேட்ப.
அது இன்னும் ஓன் பர்த்டேடா இது, எனக்கு எதுக்கு
அதான் உனக்கு ஒண்ணு வாங்கி கொடுத்தனா நீ கொஞ்சம் ஆறுதலா இருப்பில்ல.
வேணாம். தம்பிக்கு மட்டும் நல்லதா எடு.
வேண்டாம் வேண்டாம், வாங்க வாங்க போ.
எல்லார் வீட்லயும் அந்த பிரச்சனை தான். தம்பிக்கு எடுப்போம்.
தம்பிக்கு மட்டும் நல்லதா எடுப்போம்.
சரி வா
அவன் கொஞ்சம் ட்ரெண்டிங்காக எடுத்துரும்.
வா போ.
தர்ஷா எந்தி வா.
சரி சாடா.
யாருக்கு எடுக்க போறோம் அப்படின்னா தம்பிக்கு ரெண்டு சிங்கத்துக்கு எடுக்க போறோம்.
சிங்கம்
சிங்கத்துக்கு வந்து இங்க ரொம்ப ரேட்டு கூட தான்.
ஷர்ட் மட்டும் தான் எடுக்க போகிறோம்.
ஷர்ட் மட்டும் எடுத்தா போதும். ஏன்னா எவ்வளோ ஃபேன் இருக்கு தெரியுமா உனக்கு புதுசு. போய் பார்ப்போம், கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்க.
காட்டுறோம். நல்லா இருக்குல்ல?
நல்லா தான் இருக்கு.
சரி ஓகே, இது ஒரு ஆப்ஷனாக வச்சுப்போம்.
எனக்கு வச்சுக்க
உனக்கு பிடிக்கலன்னு எனக்கு என்ன, என் பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு.
புள்ள மாடல் தான் அது.
சரி அங்கேயும் பார்ப்போம், அங்கேயும் இருக்குல்ல. தர்ஷா எந்தி பார்ப்போம்.
எல்லாம் ஒரே மாதிரி எடுக்கிற, வேற வேற எடு. எங்கடா அப்புறம் நீ வீடாப்பா?
நீங்க எடுத்த கலரே எடுத்தோம்னா கிடைக்காது.
அதுக்கு என்ன கலர் எடுத்தோம்?
நீங்க வந்து ஒரு மாதிரி
அந்த பின்னாடி உள்ள கிரீன் கலர் மாதிரி எடுத்தோமோ?
ஒரு மாதிரி இங்க் ப்ளூவும் இல்லாம அந்த ப்ளூ இல்லாம ஒரு மாதிரி எடுத்தீங்க.
இது நல்லா இருக்கு இந்த கலரு.
ரெட்டு வேண்டாம்ப்பா, அது ரொம்ப பிரைட்டா இருக்கும். நோ அம்மாக்கு வேண்டாண்டி தங்கம். உங்க அப்பா எல்லாம் வாங்கி தர மாட்டான்டா.
வையி உங்க அம்மா இதெல்லாம் போட்டுட்டாலும் அப்படியே
5957. ஆ சரி, thank you. இந்தாடா,
நல்லா தான் இருக்கு. ஏய் நல்லா இருக்குல்ல இது,
இது சூப்பரா இருக்கும். பூனத்தில் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. இதை ஒன்று எடுத்துக்கவா?
நல்லா இருக்கு. ஆ போட்டு பார்க்குறியா?
எனக்கு வச்சு பார்த்தா போ, பக்கத்தில் தானே வீடு. சேல்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாமா?
ஆ.
இந்த தான் இருக்குது வீடு, பின்னாடி தான் இருக்குது.
இங்கே தான் இருக்குது, Indian petrol bunk back side.
Top top டாப்பு
இதே கிளாத்ல வேற இருக்கா? ஸோ ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பர்த்டே பாய்ஸ் ட்ரெஸ் வந்து நான் காமிச்சிருந்தேன். ரெண்டு பேருக்குமே XXL தான் எடுத்திருக்கு. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் லென்த் இருக்குங்கிறதுனால. ஸோ ரெண்டு பேருக்குமே XXL தான் எடுத்திருக்கு. ஏன்னா லென்த்து வந்து கொஞ்சம் கீழே வந்து நல்லா பெருசாக இருக்கணும்ன்ட்டு. இது வந்து லெச்சு போய் நாளைக்கு பிடிச்சி அடிச்சிருவோமா? உங்கள் அண்ணாக்கு எப்படின்னு தெரில, சேருமா சேராதானே? சேரும்னு பெருசாக இருக்கும், பெருசாக இருக்கும்.
சேரும், கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். தச்சுக்கிட்டோம், தச்சாதான் பேண்ட்டுக்கெல்லாம் போட முடியுமே.
அதனால் அது ஆமாம். அடுத்து வந்து தர்ஷனுக்கும் மகிழனுக்கும்.
சேம் தான், பட் அதில் வேறு மாதிரி இதில் வேறு மாதிரி இருக்குது.
ஆமாம், இது வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஆனால் கலர் வந்து ஒரு கலர் சிம்பாலிக்காக சேமாக வருது. இங்கே பாருங்க,
அவங்க பெரிய சைஸ் கேட்டாங்க, அதனால் ரெண்டு பேருக்குமே பெரிய சைஸாக எடுத்தாச்சு. ஓவர் சைஸ்
இவனுக்கு 3 to 4, இவனுக்கு வந்து கொஞ்சம் பெருசு 7 to 8. ஆனால் அதுவே கொஞ்சம் இதாக தானே இருக்குது, கட்டையாக இருக்கிற மாதிரி தான் இருக்குல்ல.
இல்லை, அவன் அப்படி தானே போடுறான் பெருசாக.
அதான் தர்ஷனுக்கு வந்து எப்பவுமே ஓவர் சைஸ் போடுவோம், அதனால் அவனுக்கும் ஓவர் சைஸ் எடுத்தாச்சு. இந்த ஷர்ட் எனக்கு போனது பிடிச்சது தான், அதனால் நான் இதே எடுத்துக்கிட்டேன் தம்பிங்களுக்கு. பேண்ட் வந்து எடுக்கலை ரெண்டு பேருக்கும், ஸோ அதனால் வச்சுப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா லெச்சுக்கு வந்து பனியன் எடுத்தோம். ஃபஸ்ட்டு அவங்க அண்ணாவுக்கும் இவனுக்கும் ஒன்று போல் ஒரு டிஷர்ட் எடுத்தோம், பிளாக் கலரு. அவங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும் பிடிக்காது போடுவாங்கன்னு தெரில. ஸோ அதனால் ரெண்டு பேர்த்துக்குமே சேமாக வந்து பிளாக் கலரில் டிஷர்ட் எடுத்தாச்சு. எதுவுமே XXL தான். ஆமாம், XXL T-shirt தான் எதுவுமே. இது ரெண்டு பேருக்கும் ஒன்று போல் எடுத்தாச்சு.
ஏன்னா நான் பெரிய சைஸ் தான் நான் போடுறேன், அதனால் நான் அதே ஓகே பண்ணிடுவேன்.
அப்புறம் அதனால் அவங்க வந்து பெரிய சைஸே எடுத்துட்டாங்க லெச்சு. இது வந்து லெச்சுக்கு அவங்க எடுத்தது இதான்
இந்த கலர் என்கிட்ட இல்லை, பர்பிள் கலரு.
பர்பிள் கலரு. இது வந்து நானும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து செலக்ட் பண்ணோம். இது வந்து ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்குல்ல இது. அடுத்து வந்து எனக்கு எடுத்தோம், அதை காட்டவா?
காட்டுங்க. ஐயோ அப்பா, உங்களுக்கு மட்டும் எடுத்த காட்டுங்க. இது எல்லாமே ஆஃபருங்க. இந்த எடுக்கிற டாப்பு வந்து 3 டாப்பு வெறும் 1000 ரூபா. அதுவும் ஃப்ராக் மாடலில் இருக்கிற டாப்பு, சரிங்களா?
காட்டுறேன், ஒன்று ஒன்றா காட்டுறேன், இருங்கப்பா, வெயிட் பண்ணுங்க. இது ஃபஸ்ட்டு நல்லா இருக்கா? இது ஒரு டாப்பு. சேரலனா கூட உங்களுக்கு சப்போஸ் சேரலை அப்படின்னாலுமே நீங்கள் வந்து மாற்றிக்கலாம்க்கா அப்படின்ட்டாங்க. நம்மளோட எளிய ஃபேமிலி தான் அவங்களும். ஸோ இது ஒன்று எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இருக்கா? அப்புறம் வந்து இது லெச்சு வந்து இந்த கலர் எடு, நீ கருப்பு, நீ ஒயிட்டாக இருக்கலாம் உனக்கு, அதனால இந்த கலர் வந்து நல்லா எடுப்பாக இருக்கும் நாங்கள். ஸோ அதனால இது சிமெண்ட்டு, பிளாக்கு, சில்வர் எல்லாமே சேர்ந்து வந்திருக்கு.
அது வந்து சிமெண்ட் கலரே இல்லை. அது என்ன colour?
Silver colour, cement, black எல்லாமே சேர்ந்து தான் வந்திருக்கு.
Black colour. பிளாக் இது அவனுக்கு அப்படி தெரியுது பார்க்க.
ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா
இது 500 இந்த டாப்பு.
இது வந்து தனியாக 500 ருபீஸ் இந்த டாப். இது ஒன்று.
இங்கே கம்மி நாங்கள் எடுத்த இடத்துல. உங்களுக்கும் டாப் எது வேணும்னா தென்காசிக்கு.
தெரில, மழை நாளைக்கு மழை தான் வரப்போகுது. இவ்வளோ டாப் எடுத்து கொடுத்துருக்காங்க காசு கொடுத்து லட்சுமே எனக்கு. அடுத்து இது, ஏன்னா எல்லாமே ப்ரொமோஷனுக்கு வந்தது தான் எனக்கு. இது வந்து என்னோட பர்த்டேக்கு எங்கள் அப்பா எடுத்து கொடுத்தது இந்த ட்ரெஸ்ஸு இப்போ நான் போட்டிருக்கிறது. அப்புறம் பர்த்டேக்கு அப்பப்போ எடுத்துறது. நான் எடுத்தேன்னா ஃப்ராகாக எடுத்துருவேன். இன்னொன்று எடுத்தேன்னா இது எல்லாமே சேர்த்து 2000 ரூபா வந்துச்சு எனக்கு. பட் நான் எடுத்தேன் அப்படின்னா ஒரு ட்ரெஸ்ஸு 3000 ரூபாய்க்கு எடுத்து சோழியை முடிச்சு விட்டுருவேன்.
அதனால தான் நான் எங்கேயும் வாங்க மாட்டேன் இந்த மாதிரி வாங்குறது.
அதனாலே மோஸ்ட்லி அவங்க எடுத்து தர மாட்டாங்க. அடுத்து வந்து இன்னொரு டிஷர்ட், ரெண்டு டிஷர்ட் வந்து எங்கள் அப்பா எடுத்து கொடுத்தது, அதை காமிச்சிரும் கிஃப்ட்டு.
ஆமாம், என்னுடைய பர்த்டேக்கு வந்து எங்கள் மாமனார் எனக்கு எடுத்து கொடுத்த கிஃப்ட்டு இது.
அதான்
என்ன டிஷர்ட்னா இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குல ஓவர் சைஸு ட்ராப் ஷோல்டர்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த டிஷர்ட் ஒன்று எடுத்திருக்கேன்.
ஓவர் சைஸ்டு அந்த டிஷர்ட்
ட்ரை பண்ணேன், பட் ஓரளவுக்கு ஓகே தான், நல்லாயிருக்கு.
சூப்பராக இருக்கும்.
நம்ம ட்ரை பண்ணுவோம் எல்லோரும் போகிறேன்னு.
அப்புறம் இது
இது நார்மல் தான். இதுவும் ஓவர் சைஸ் தான். இது பெருசாக எடுத்திருக்கேன் நான், பெருசாக வேணும்னு சொல்லியிருந்தேன்.
XXL தான் எடுத்திருக்காங்க.
XXL தான் எடுத்தேன் நான். இது ரொம்ப பெருசு, ஷார்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம், கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஸோ இது எடுத்திருக்காங்க. அப்புறம் வந்து நான் வந்து ரெண்டு டிஷர்ட்டு அப்புறம் ஒரு ஷர்ட் எடுத்து கொடுத்துருக்கேன்.
இந்த தடவை நமக்கு தான் என் பிறந்த நாள்.
எங்கள் அண்ணன் ஒரு ஷர்ட் எடுத்து கொடுத்துருக்கான்.
மொத்தமாக ஒரு 10 ட்ரெஸ்ஸு இருக்குது.
ஸோ அவங்க டிஷர்ட் இல்லைன்னா ரொம்ப கேட்டாங்க.
என்னென்னா மேக்ஸிமம் டிஷர்ட்டு நான் அதிகமாக டிஷர்ட் தான் போடுவேன்,
லெச்சுக்கு வந்து எப்படி ட்ரெஸ் எடுப்போம்னா, இப்போ பர்த்டேக்கு எடுத்திருக்கோமா அது ஒன்று.
அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் எப்போ எடுப்போம்னா கல்யாண நாளைக்கு ஒரே ஒரு சட்டை எடுத்துப்பாங்க, அவ்வளோதான்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தீபாவளிக்கு ஒரு சட்டை துணி. எங்கள் அப்பா எப்படியுமே ஒரு சட்டை துணி எடுத்து கொடுத்துருவோம். அப்புறம் நாங்கள் எடுக்கிற ஒரு சட்டை அது ஒன்று. அப்புறம் பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு எப்பயாச்சும் நாங்கள் எடுக்கிறதா. அதுவுமே இந்த வருஷம் தீபாவளியுமே கிடையாது நமக்கு, பொங்கலுமே கிடையாது நமக்கு.
எல்லாமே ரேட்டு நிறையாலாம் நினைக்காதீங்க, எல்லாமே கம்மியாக ஆஃபரில் தான்.
எல்லாமே ரேட் ரொம்ப கம்மியாக தான் நம்ம எடுத்தோம், பார்த்து பார்த்து எடுத்தோம். இவங்களுக்கு ஃபேண்டுமே ரெண்டு பேருக்கு ஃபேன் எடுக்கலாம்னு பார்த்தா ரெண்டு பேரும் ஃபேன் கிடையாது, ஓவர் பட்ஜெட். இதுவே ஒரு
அது இந்த சட்டையே 500 ரூவா, 2 சட்டை 1000 ரூபா ஆச்சா. ஃபேண்ட்டு 1000 ரூபாய்க்கு தான் இருக்குது அங்கே. ஆனால் பிராண்டு, ஆனால் கண்டிப்பாக நான் எடுப்பேன்.
ஆனால் நல்லா இருக்கு. ஆனால் அதே ஃபேண்ட் இருந்துச்சு, அதே ஃபேன் நம்ம வெளியில போய் எடுத்தோம்னா கொஞ்சம் ரேட்டு கூட வருது.
அங்கே நல்லா இருக்குது. 700 தான் வரும், 650 750 அந்த ரேஞ்சு.
ஆனால் நல்லா பிராண்டடாக இருக்கும்.
ஆனால் இது பிராண்டு, அங்கே எடுக்கிறது வந்து பிராண்டு. அதனால் நம்ம இனிமேல் அங்கே தான்டா எனக்கு ட்ரெஸ் எடுத்தாலும் இனிமேல் அங்கே தான்.
நம்ம எப்பயுமே மோஸ்ட்லி அங்கே தான் எடுப்போம்.
இப்போ மேக்ஸிமம் மூணு தடவை எடுத்திருக்கோம், 3 தடவையுமே அங்கே தான் எடுத்திருக்கோம். நல்லா இருக்குது அங்கே.
சட்டை எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு சட்டை லெச்சு போட்டாங்க பார்த்துருப்பீங்க, நல்லா இருந்திருக்கும்.
எனக்கு பிடிச்சிருக்கு லைட் கலரு.
அதே மாதிரி அவங்க அண்ணாவுக்குமே நல்லா இருக்கும்.
2 பேரும் ஒன்று தானடி, ஒன்று தான்.
எனக்கு பிடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் ஒன்று தான் இருந்தாலும் உன் டேஸ்ட் மாதிரி உங்கள் அண்ணனுக்கு, அவருக்கு வேற டேஸ்ட், உனக்கு வேற டேஸ்ட்.
ஆமாம்,
பிள்ளைகளுக்கு தான் அடிபொலி அமைஞ்சு.
அடி பொலின்னு அமைஞ்சு பிள்ளைகளுக்கு.
ட்ரெண்டிங்கான உள்ள சட்டை இது. உள்ள ஓட்ட ஓட்டையாக இருக்கும்.
நான் உங்க பர்த்டேக்கு என்ன ட்ரெஸ் போட்டேன்? என்ன போட்டேன்?
எதையாவது போடுங்க,
இந்த கலர் போட்டுருவோம்.
எதையாவது போடுத்தாங்க.
ஏய் என்ன எனக்கு உன் பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுத்து தரல?
இப்போ இது எடுத்ததெல்லாம் யாரு?
இன்னும் வேணாம், இன்னொன்று எடுத்துதான்
போதுங்க மேடம், போதும். இது 2000, இது 2500 ரூபா.
நான் வரேன் அப்படின்னு.
எவ்வளோ ஆல்ரெடி எடுத்து கொடுத்துருக்க ஷூ அதெல்லாம் எடுத்திருக்க.
மொத்தம் 4000 ரூபாய்க்கு வந்துச்சு. அதெல்லாமே ரேட்டு கம்மி தான். அது எல்லாமே ரொம்ப கம்மி தான்.
கம்மி தான் உனக்கு, எல்லாம் கம்மி தான். போலாம் இட்டு போகணும்.
அது எல்லாமே ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணது ரொம்ப கம்மி.
போதும் போதும், எல்லாம் போதும். ஸோ அந்த பர்த்டேக்கு வந்து சூப்பராக நல்லா எடுத்திருக்கேன், நல்லா இருக்கு.
ஷாப்பிங் பண்ணியாச்சு. ஸோ பர்த்டே செலிப்ரேஷன் வந்து சிவகங்கை போய் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் நம்ம. ஸோ அதை பாருங்கள், வீடியோஸ்லாம் வரும். மிஸ் பண்ணாமல் ரெண்டு சேனல்லையுமே வீடியோஸ்லாம் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களுடைய எல்லிய கப்புள்ஸ் Laksharul.
உங்களோட எல்ஏ கப்பல்ஸ் Lecture.
Bye bye.
பாய்.